மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மீன் எல்லாருக்குமே தெரிஞ்ச வாழை மீன் தாங்க. வாழை மீன்னாலே கருவாடுக்கு ரொம்ப ஸ்பெஷல். கருவாடுக்கு மட்டும் கிடையாது, ஃபிஷ் ஃப்ரைக்கும் சூப்பராக இருக்கும். வாழை மீனில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு வெரைட்டி. இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும், கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு வாழையிலையும் வந்து முட்கள் அதிகமாக இருக்கும். என்ன தான் முட்கள் அதிகமாக இருந்தாலும் கருவாடுக்கும் வறுவலுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். என்ன சின்ன பசங்க வந்து பார்த்து முள் பார்த்து சாப்பிட முடியாது. வாழை மீன் சீசனில் இதே மாதிரி தாங்க டன்னு டன்னாக வந்து இறங்கும். ஸோ இந்த மாதிரி அதிகமாக வரும்போது நம்ம கருவாடு காய வச்சு ரெடி பண்ணி எடுத்துப்பாங்க. இன்றைக்கி காலையில் வந்து 3:30க்கு வந்த மீன் தான் இது எல்லாமே. வாழை மீன் சீசனில் கம்மியாக ரேட்டு கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் கூட வாங்கி காய வச்சு கருவாடு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாழை மீன் கருவாடு பிடிக்குமா, வறுவல் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.